செய்யறது கிடையாது. கணக்கு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணோம்னு சொல்லுவாங்க. அதுதான் சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது.
ம்.
அதுக்கு பேர் சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறது.
அவ்வளோ செலவு பண்ணி நன்மையை செய்கிறாங்களான்னா இல்லை, பாவத்தை சேர்க்குறாங்க.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம், அதெல்லாம் வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. உனக்கு ஒரு குழந்தை ஒரு இது இருக்குன்னா சிம்பிளாக பண்ணு. பத்து பேர் வந்தால் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போனால் போதும், அவ்வளோதான். ஊரை கூட்டணும், பெருசாக கூட்டணும், விளம்பரம் ஆகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை, அவசியமே இல்லை. இப்போ இருக்கிறவன் செய்கிறத பார்த்தானே இல்லாதவனும் கடன் வாங்கி செய்கிறான்.
ஆமா.
நமக்கு அந்த எண்ணம் வந்துடுது இல்லை. இவங்க அந்த மண்டபத்தை பிடிச்சாங்க, நம்ம அந்த மண்டபத்தை பிடிக்கணும், அந்த மண்டபத்தை பிடிக்கணும். மண்டபம் பிடிக்காத கல்யாணம் ஒரு கல்யாணமா அப்படிங்கிறது மாதிரி. மண்டபத்துக்கு இருபது இருபது குறைஞ்சி இருபத்தஞ்சி கம்மியாக இருக்காதுல்ல.
முப்பத்தி அஞ்சு பா, குறைஞ்சதே முப்பத்தஞ்சு.
இன்னும் அதுலேருந்து எவ்வளவோ இருக்குது. இப்போ உங்கள் திருப்பூர் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம்,
எழுபத்தஞ்சு. ஆ அது பெரிய மண்டபத்துக்குலாம் அப்படித்தான்.
ஆமாம்,
ஒரு கு- குறிப்பிட்ட அளவு மண்டபத்துக்கே வந்து ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா
என்ன லட்சக்கணக்கில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் அங்கேயெல்லாம். அப்போ அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு தானே.
வேஸ்ட்டு தான்.
இல்லாத வீட்டில் இருக்கிறவங்க ஒரு இல்லாத ஒரு நடுத்தரமாக இருக்கிறவங்க கூட கடன் வாங்கி தான் செய்ய வேண்டியது.
கடன் வாங்கி தான் செய்ய வேண்டியது இருக்கு.
ஆமாம். அப்போ அதெல்லாம் வந்து தப்பு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன சொல்கிறோம், சிம்பிளாக செய்யும். இப்போ நீங்கள்லாம் நிறைய கடன்காரங்களாகிறதுக்கு என்னென்னா அந்த செய்முறை தான், வீம்புக்கு வாங்கி செய்கிறது. அப்படி கட்டாயம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. போனான் எதுக்கு இருந்தால் செய்ய, இல்லைன்னா என் கையில் இருந்தாப்பா அஞ்சு ரூபா தான் இருக்குது, வாங்கிட்டு போ, இல்லைன்னா வேண்டாம்.
அவசியமே இல்லை.
பொதுவாக இன்னும் என்னென்னா செய்முறைங்கிறத நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி வைக்கணும்னு வச்சுக்கோங்க, வாங்காமல் நீ விட்டுரு.
வாங்கக்கூடாது.
எப்படி
வாங்காம
வாங்கினா தான் செய்ய வேண்டியது வருது.
வாங்காமல் நீ விட்டுரு, வந்தா உனக்கு நாலு பத்து பேர் வரையா சாப்பாடு சாப்பிட்டு சந்தோஷமாக பிள்ளைய வாழ்த்திட்டு போ, நீ எதுவும் செய்ய வேண்டாம், முடிஞ்சு போச்சு. அவங்ககிட்ட வாங்கினா தானே திருப்பி நீ செய்யணும். அவன் நூறுரூவா செஞ்சால் நீ நூற்றம்பது ரூபா செய்யணும், இப்படியெல்லாம் இருக்கும்
ஆமா, அது ஒரு வழக்கம் இருக்கு.
இல்லையா? அதெல்லாம் தவிர்த்துருங்கன்னு சொல்கிறோம். தேவையில்லை, அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ரெண்டாம் தரம் இன்னொரு இது ஃபங்க்ஷன் வைக்கிறோம், இருக்கிறவன் மாமன் மச்சினே அவன் இவன் நம்மளை வந்து ஏற்றி விடுவான். அதுக்கு ரெண்டு லட்ச ரூபாயை கட கடன் வாங்கி அது என்ன எதிரு விருந்தாசாமி
எதிர்
கிட்டாய புடி வெட்டு வெட்டி எல்லாம் பண்ணி செஞ்சு வச்சிருக்கீங்கள, அதை கடைசியில் அதை உருப்படியாக சாப்பிடுவாங்களா? சண்டைக்காடு ஓட்டு மல்லு கட்டி பாதியை கீழே கொட்டி கடைசியில் அதை முழுசாக சாப்பிடவும் செய்ய மாட்டாங்க, அதுக்கு கடன் வாங்கி வேற செய்யணும். இப்போ இதெல்லாம் நம்ம யோசிக்க சொல்கிறோம், யோசிச்சு செய்யுங்க, வேண்டாம் வேண்டாம். இப்போ நான் சிம்பிளாக சொல்கிறேனே, இப்போ இப்போது இதே எடுத்துக்கிறோமே, லட்சுமி சரவணன் வச்சுக்கிடுவோமே, அவங்க இது பிரகாரம் விட்டுருந்தா இன்றைக்கி ஒரு மூணு லட்ச ரூபா கடன்காரங்களாக இருப்பாங்க.
ம்.
ஏற்கனவே இருந்த கடத்துல இருந்தால் வெளியே கொண்டு வந்து காப்பாற்றி நடமாட விட்டுருக்கு.
பத்தாயிரம்.
மறுபடியும் இந்த பேரில் இன்னொரு மூணு லட்ச ரூபா கடனுக்கு போனால் என்ன ஆகுறது?
மூணு லட்சம்.
எல்லா சொந்தக்காரங்களும் இதை செய்ய அதை செய்ய, அவங்களுக்கு என்ன சொல்லிட்டு போகிறவங்களுக்கு புரிஞ்சதா? அப்போ இதெல்லாம் தவிர்த்துருங்கன்னு சொல்கிறோம் நாங்கள். அதெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக செஞ்சுக்கோங்க. நாலு பேர் உனக்கு நாலு பேர் ரைட், இந்த இந்த வீட்டில் வச்சு கல்யாணம்னா ஒரு நூறு பேரை வச்சுக்கோ, அவ்வளோதான். நூறு பேருக்கு மட்டும் கத்திரிக்காய் சாம்பார் ஒரு சின்ன இந்த கூட்டு வச்சு சாப்பாடு கொடு, அவ்வளோதான்.
அப்பளம் பொரிச்சு வச்சா போதும்.
பெருசாக தூக்கிட்டு போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. ம் திங்கிறதும் குடிக்கிறதுமா வச்சு கடைசியில் வந்து கஷ்டப்படுறது.
ம்.
உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாடமாக இருக்கணும்னு தான் கனியாவுக்கு ஒரு நிகழ்வை நடத்தி காமிச்சிருக்கிறோம்.
நிகழ்வு நடத்தியிருக்கீங்க.
அது எத்தனை பேர் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆமாம், வேலூர் இதில் நான் மூணு கல்யாணம் பண்ணோம் சபையில் வச்சு.
ஆ.
ஆமாம், மூணு கல்யாணம். அவங்க எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே விட இன்னும் சொல்லப்போனால் இங்கே இன்னும் வசதியை நிறையா பண்ணி வச்சுருக்கோம். அங்கேயாவது சின்னது தான்,
இங்க இடம் அன்னைக்கு ஃபுல்லா இங்க.
இங்கே எல்லா வசதியுமே இங்கே உருவாயிருச்சு. என்ன அம்மா கரண்ட் பில்லுக்கெல்லாம் காசு கொடுத்துருங்க, என்ன எல்லாமே ஓசிலேயே போகக்கூடாது. ம் அவன் கரண்ட் பில்லுக்காரன் எங்கள்கிட்ட வாங்கிறான்ல. ஆ.
<laughs>